அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, நம்முடைய வாழ்க்கை நெறியாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய Islam மார்க்கம் வெறும் வணக்க வழிபாடுகளை மாத்திரம், கடவுளை பற்றிய தத்துவங்களை மாத்திரம் சொல்லிவிட்டு அதோடு தன்னுடைய கடமையை முடித்துக் கொள்ளக்கூடிய மார்க்கம் இல்லை. மாறாக மனித வாழ்க்கையில ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளிலையும் தலையிட்டு இதுதான் செய்யத்தக்கது, இது செய்யத்தகாதது, இதை செய்வது நல்லது, இதை செய்வது நல்லது இல்லை என்றெல்லாம் எல்லா பிரச்சனைகளிலையும் Islam தலையிடக்கூடிய மார்க்கமாக இருக்கிறது. உலகத்துல அரசியல் கட்சிகளாக இருந்தாலும் மதங்களாக இருந்தாலும் சில கேள்விகளை கேட்கும் பொழுதுதான் அவர்கள் விடை சொல்வார்கள். சில கேள்விகளை கேட்டால் இதுக்கு நாங்க விட சொல்ல மாட்டோம், இதுக்கு விட சொல்ல விரும்பல, இதுக்கு விடை இல்லை என்ற ஒரு பதிலைத்தான் எல்லா சித்தாந்தங்கள்லையும் நம்ம பார்க்க முடியும். இந்த நிலைக்கு பதிலாக எந்த நிலை ஏற்படுகிறது? கடன் கொடுப்பதற்கு வங்கிகள் மக்களை விரட்டக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்ப உங்களுக்கு கடன் வேணுமா? நம்ம நாட்டுல கூட பார்த்தோம், போனை போட்டுக்கிட்டு என்ன செய்வாங்க, உங்களுக்கு எதுவும் லோன் வேணுமா சார்னு கேட்பாங்க. பேங்க்ல மட்டும் நமக்கு ஒரு அக்கௌண்ட் இருந்தா போதும், நம்முடைய ஒரு செல்போன் நம்பர் மாத்திரம் இருந்தா போதும், உங்களுக்கு கடன் வேணுமா கடன் வேணுமா என்று சொல்லி அவங்க கேட்டு மக்களை தொந்தரவு பண்ணக்கூடிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. அப்ப இந்த கடன் எதுக்காக அவன் கொடுக்கறான் தெரியுமா? சும்மா கடனை கொடுத்துட்டா ஏமாத்திட்டு போயிருவாங்க, அவனுக்கு திருப்பி செலுத்த முடியாம போயிரும் என்பதற்காக என்ன பண்றான்னு கேட்டா, கார் மீது கடன், வீட்டு மீது கடன் அப்படின்னு சொல்லி இந்த கடனை கொடுத்து கடனை திருப்பி தர்ற வரைக்கும் அந்த வீடு இவன் பேர்ல இருக்கும், வங்கி பேர்ல இருக்கும். கடனை திருப்பி தர்ற வரைக்கும் அந்த கார் வங்கியின் பேர்ல இருக்கும். அப்ப அவன் கடனை தரலன்னு சொன்னா காரை சீஸ் பண்ணிக்கிறலாம். கடனை திருப்பி செலுத்தலன்னு சொன்னா வீட்டை நம்ம வங்கியில சொந்தமாக்கி ஏலம் விட்டு அந்த கடனை அடைத்துக் கொள்ளலாம். இந்த மாதிரி அதாவது வாகனங்களுக்கும் கடைகளுக்கும் தொழில்களுக்கும் என்ன செஞ்சாங்க இவங்க, கடன்களை கொடுப்பதற்கு விரட்ட ஆரம்பித்தார்கள். இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, வீடு வாங்குறதுக்கு உனக்கு லோன் தர்றேன்னு சொல்லி யார் வேண்டாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது மக்கள் என்ன பண்றான், கடனை தானே கிடைக்குதுன்னு சொல்லி அவனுடைய வருமானம் என்ன, அந்த வருமானத்தை கொண்டு சொந்த வீடு வாங்குறதுக்கு இயலுமா? அந்த வருமானத்தை கொண்டு மாதா மாதம் வட்டியை செலுத்த முடியுமா? வட்டியை செலுத்துறது மாத்திரம் இல்லாம அசலையும் செலுத்தணுமே, அதற்கு வந்து நம்முடைய பொருளாதார நிலைமை இடம் தருமா? இதையெல்லாம் மனுஷன் பார்க்க மாட்டான். கிடைச்சா வாங்கக்கூடியது மனிதனுடைய ஒரு பலவீனமாக இருக்கிறது. இவனுடைய பலவீனத்தை பயன்படுத்தி கொண்டு என்ன செஞ்சாங்க வங்கிகள்லாம், உங்களுக்கு வீடு வாங்குறதுக்கு லோன் வேணும் என்றால் நாங்க தர்றோம்னு சொல்லி ஆள் ஆளுக்கு என்ன செஞ்சாங்க, ஒவ்வொரு வங்கியிலையும் பொதுமக்களை விரட்டுறான். வீடு எல்லாருக்கும் வேணும் ஆசையா தானே இருக்கும். வீடு வாங்கணும்னு ஆசைப்படுறவன் போய் பிடிச்சானே தவிர அது எப்படி அவன் ரிட்டர்ன் பண்ணுவான், அதுக்கு அவனுக்கு சோர்ஸ் இருக்குதா, அதையெல்லாம் கவனிக்கல. ஏன் கவனிக்கல? அவன் தராட்டி நமக்கு என்ன, வீட்டை வித்து நம்ம கடனுக்கு எடுத்துட்டு போக போறோம், எங்க போயிட போகுதுன்ற ஒரு தைரியத்துல எல்லாருக்கும் கடனை கொடுத்தார்கள். இந்த கடனை வந்து வீடு வாங்குவதற்காக வேண்டி தாறுமாற கடன் கொடுக்கும் பொழுது என்னவானது நிலைமை? எல்லாரும் ரூபாயை வச்சு வீட்டுக்கு அலையிறான். என்னடா வீடு, அவன் காசு உள்ளவன் தான் வீடு வாங்கணும்னு சொன்னா அந்த வீடு தேவைப்படுறவன் வந்து ஒரு 10 பேர் இருப்பான்னு வைங்க ஒரு ஊருக்கு. எல்லாரும் பணத்தை கையில வச்சுட்டு இருந்தான்னு சொன்னா 50 பேர் வீடு வாங்க ஆரம்பிச்சா 200 பேர் வீடு கலையுவான். 10 பேர் தான் ஒரு வீடு வாங்குவதற்காக முயற்சி பண்ணக்கூடிய ஒரு கிராமத்துல 200 பேர் வீடு வாங்குவதற்கு வந்தால் என்ன ஆகும்? 1000 பேர் தான் வீடு வாங்குவதற்கு ஒரு சக்தி உள்ளவர்கள் என்கிற ஒரு நகரத்துல 1,00,000 பேர் ரூபாய் வச்சுக்கிட்டு வீட்டு கலைஞ்சா என்னவாகும்? பிளாட்டுடைய விலை வந்து தாறுமாறா ஏறுதுங்க, கிடைக்க மாட்டேங்குது. 10,000 ரூபாய் விலை சொன்னவன் வந்து 1,00,000 ரூபாய் சொல்றான், 1,00,000 ரூபாய் சொன்னவன் வந்து 10 லட்சம் ரூபாய் சொல்றான், 10 லட்சம் ரூபாய் ரேட்டு சொன்னவன் வந்து 1 கோடி ரூபாய் சொல்றான். இந்த மாதிரி வந்து வீடுகளுடைய பிளாட்டுடைய நிலத்தினுடைய விலைகள் வந்து ஏறுகிறது. காரணம் என்ன? எல்லாரும் வீடு வாங்குவதற்காக வேண்டி வட்டிக்கு கடனை வாங்கி மடியில வச்சுட்டு என்ன செய்யறான், வீட்டுக்கு அலைகிறான், வீடு கிடைச்சா போதும்னு சொல்லி. ஆனா எந்த ஒரு சிரமம் இல்லாம எந்த ஒரு கஷ்டம் இல்லாம வங்கியில இருந்து என்ன செய்யறான், பணத்தை ரிலீஸ் பண்றாங்க. அவன் மாசம் மாசம் வட்டி சம்பாதிக்கலாங்கிற ஒரு ஆர்வத்துல செய்யறான். இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா இடங்கள்லாம் தாறுமாறா விலை ஏறுகிறது. ஏறும்போது என்னவாகுது, இடத்தை வாங்குறானா, வாங்கின பிறகு முக்காவாசி பேரு 90% பேர் வந்து திருப்பி செலுத்த முடியல. வாங்கின அவன் வருமானம் அந்த அளவு கம்மியா இருக்கிறது. இவங்க அந்த அதையெல்லாம் பார்க்கவே கிடையாது. அதையெல்லாம் பார்க்காம என்ன செஞ்சான், திருப்பி செலுத்தாட்டி வீட்டை நம்ம எடுத்துக்கிறோமே அப்படிங்கிற ஒரு தைரியத்துல தகுதியற்றவர்கள், இல்லாதவர்கள், சக்தி இல்லாதவர்களுக்கெல்லாம் கடனை கொடுத்தார்கள். அதனுடைய விளைவு என்னவாயிட்டுன்னு சொன்னா, விலை வந்து 100 மடங்கு 1000 மடங்கு எல்லாம் விலை ஏறிவிட்டது. இந்த வீடுகளுக்கு, வீடுகள் பிளாட்டுகளுக்கு எல்லாம் அதிகமாக விலை வந்து தாறுமாற ஏறி போச்சு. இந்த தாறுமாற ஏறி போன பிறகு இவனுக்கு கட்டவும் முடியல. அது ஒரு பக்கம் விலை ஏறி போச்சு. இப்ப வீட்டு லோன் வாங்கினவனுக்கெல்லாம் என்ன செய்ய முடியல, யதார்த்தமான வாழ்க்கைக்கு திரும்புறானா அவனுக்கு கட்ட முடியல. என்ன ஆயிடுச்சுன்னா ஊரை விட்டு அவன் எஸ்கேப் ஆரம்பிச்சுட்டான். இந்த வங்கிகள் அடியாள்களை வைத்து மிரட்டுவதும் அந்த கடனுக்காக இந்த மாதிரி பல விஷயங்கள் செய்யும் பொழுது அவன் நம்ம தப்பிச்சா போதும் என்று சொல்லி என்ன செய்யறான், அவன் அந்த வீட்டை போட்டுட்டு ஓடி போயிடுறான். கட்டின வரைக்கும் அவன் லாஸ்ட் நஷ்டம். அந்த வீடுகளை போட்டுட்டு அவன் ஊரை விட்டு எஸ்கேப் ஆகி போறான், யாருமே ரிட்டர்ன் கொடுக்க மாட்டேங்கிறான். அப்ப அப்படியான ஒரு நெருக்கடி ஒரு கட்டம் வரைக்கும் இந்த மேக்கப் பண்ணி கொண்டு இருந்தார்கள். ஒரு அளவுக்கு மேல வந்த உடனே வாங்கின கடனை எல்லாம் திருப்பி கொடுக்க யாரும் முன் வராத பொழுது அப்ப என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னா அந்த வீடுகள் எல்லாம் அப்படி தாறுமாறா கிடக்குது. பேங்க் வந்து நம்ம கைப்பற்றுறோம். யாரெல்லாம் வட்டிக்கு வாங்கினவன் கடன் தரலையோ அவன் வீட்டை எல்லாம் எடுக்கிறான். இப்ப என்ன நிலைமையாவது, 1 லட்ச ரூபாய் பெருமானம் உள்ள வீட்டுக்கு வந்து 100 லட்ச ரூபான்னு சொல்லி ஏற்றி விட்டாங்க. இப்ப எல்லாரும் வந்து வீடுகளை போட்டு போன உடனே அதை வந்து பேங்க் கைப்பற்றி விற்கிறதுக்கு போனா 100 லட்ச ரூபாய்க்கு போக மாட்டேங்குது. இவன் எவ்வளவு ரூபாய்க்கு கடன் கொடுத்தானோ அதுல 100ல ஒரு பங்கு கூட வாங்குறதுக்கு ஆள் கிடையாது, வாங்க மக்கள்கிட்ட காசு கிடையாது. இந்த வட்டியில சுரண்டி சாப்பிடலாம் நினைத்து கொண்டு கடன் கொடுத்தவர்களுடைய வீடுகளை எல்லாம் இந்த வங்கிகள் வந்து கைப்பற்றுகிறார்கள். கைப்பற்றிட்டு அதை விற்கிறதுக்கு போனா வாங்க மக்கள்கிட்ட காசு இருக்கணுமா இல்லையா? இயற்கையான ஒரு ரேட்டை விட என்னவாகுது, பல மடங்கு ரேட்டை ஏற்றி விட்டாங்க. இயற்கையான முறையில் இந்த வட்டி இல்லாத ஒரு பொருளாதாரமா இருந்தா அவன் சக்திக்கு உட்பட்டு வாங்குறதாக இருந்தால் இந்த மாதிரி தாறுமாற ஏறாது. வட்டிக்கு மக்கள் எக்கச்சக்கமா கொடுத்து வைத்த பிறகு எல்லாத்தையுமே வட்டி பணம், சொந்த பணம் இல்லாம வட்டி பணம் புழங்கி கொண்டிருந்த காரணத்தினால விலைவாசிகள் தாறுமாற ஏறி போய் கடைசியில் என்னவாச்சு, கட்ட முடியாம போன உடனே அந்த வீடுகளை எல்லாம் அந்த இதெல்லாம் வந்து தொழிற்சாலைகளை எல்லாம் இவன் கையில எடுக்கிறான், வங்கிக்காரன் எடுக்கிறான். அப்ப 1 கோடி ரூபாய் கடன் கொடுத்திருக்கான்னு வைங்க, 1 கோடி ரூபாய் கடனுக்காக இவன் கைப்பற்றிய அந்த வீடு 1 லட்சத்துக்கு போகுது. இப்ப என்னவாக 100 மடங்கு லாஸ். அப்ப இதே மாதிரி வந்து அவன் அவன் கடன் கொடுத்த அள்ளி கட்டலாம் நினைத்ததுக்கு பதிலாக மக்களுக்கும் லாஸ் விட்டு ஓடி போயிட்டான். கட்டின வரைக்கும் அவனுக்கு லாஸ். இடைத்தரகர்கள் விலையேற்றி வித்தான் பாருங்க, அவனுங்களுக்கு நிறைய பல மடங்கு சம்பாதிச்சுட்டு போயிட்டான். வங்கியாவது வட்டியை வச்சு சம்பாதிச்சுட்டு முன்னேறி போனான்னு கேட்டா இல்ல, ஒரு அளவுக்கு அது மேக்கப் பண்ணிக்கிட்டு போகுமே தவிர ஒரு நேரத்துல முத்தி போச்சுன்னு வைங்களேன், டோட்டலா இதனுடைய பாதிப்பை வந்து உணர முடியும். அப்ப இந்த மாதிரி வரும்போது என்ன ஆகுதுன்னு சொன்னா, அப்ப மக்கள் ஓட்டம் முடிக்கிறான், பொருள்களுடைய விலை வந்து என்னவாகுது, அது வந்து குறைந்து போய்விடுகிறது. அப்ப வந்து வங்கிகள் எல்லாம் திவால் ஆகுது. இப்ப என்னவாகுது, வங்கிகள் எல்லாம் வந்து நஷ்டமாகுது. ஏன்? இருப்பை விட வந்து கம்மியான அளவுக்கு அவனுடைய சொத்து மதிப்பாகி விடுகிறது. அவன் போட்ட முதலீட்டை விட அவன் கைப்பற்றி வச்சுக்கிற அந்த சொத்துடைய மதிப்பு பல நூறு மடங்கு பல ஆயிரம் மடங்கு குறைவாக இருக்கும் பொழுது அவன் என்ன செய்யறான், பிக்சட் டெபாசிட் பண்ணவங்களுக்கு திருப்பி கொடுக்கணும் இல்லையா? திருப்பி கொடுக்க பணம் இல்லை. மக்கள்லாம் டெபாசிட் பண்ணிருப்பாங்க இல்லையா, அந்த பணத்தை திருப்பி கொடுக்க பணம் இல்லை. இந்த இருக்கிற வீடுகள்லாம் வித்தார 1% கூட கொடுக்க முடியாது. இந்த மாதிரி தான் வங்கிகள்லாம் என்னவாச்சு, திவாலாச்சு. அப்ப இது எதுல இருந்து என்ன பாடங்கள் விளங்குறோம்னு கேட்டா, இந்த வட்டிங்கிறது ஒரு போதை பொருள் மாதிரி, கிடைச்சா வாங்குறதுக்கு எல்லாம் ரெடியா தான் இருக்கிறான். அப்ப இதனால என்னவெல்லாம் ஏற்படுது, வட்டிக்கு சம்பாதிக்கலாம் நினைக்கிறானே அவனும் சம்பாதிச்ச மாதிரி தெரியல, மக்கள் வாங்குறான அவனா திருப்பி கொடுப்பானான்னு கேட்டா அவனுக்கு திருப்பி கொடுக்க முடிய மாட்டேங்குது. அல்லாஹ் Quran ல சொல்ற மாதிரி எமஹகுல்லா ஒரு ரிபா, வட்டியை அல்லாஹ் அழிக்கிறான், யுர்பி சதகாத், தர்மங்களை வந்து அல்லாஹ் வளர்க்கிறான். தர்மமாக கொடுக்கலாமே தவிர வட்டியை கொடுத்தீங்கன்னா அல்லாஹ் அழிக்கிறான் என்ற திருமறை Quran ஐ மெய்யாக்குற விதமாக இந்த மாதிரி என்ன செய்யுது, உலகத்துல ஒரு பெரிய சரிவு ஏற்பட்ட உடனே வங்கிகள் விழுந்தா என்னவாயிரும், வங்கியில பணம் இல்லைன்னா அதை வச்சு தொழில் தொடங்கினானே அவனுக்கு இப்ப கடன் கிடைக்காது. பெரிய கார் ஃபேக்டரி இருக்குன்னு வச்சுக்கிறீங்களேன், அவன் போய் இப்ப போய் பேங்க்ல கேட்பான். அவனை ஏற்கனவே நொந்து நூலாகி போய் திவாலா இருக்கும்போது கடன் கொடுப்பானா? கடன் கிடைக்காது. கடன் கிடைக்கலன்னா இருக்கிற காசை வச்சுதான் தொழில் பண்ணணும். இருக்கிற காசை வச்சு தொழில் பண்ணணும்னு சொன்னா இருக்கிற ஆட்களை வந்து குறைக்கணும். 1000 பேர் வேலை செய்யறானா, இந்தப்பா நம்மள்ட்ட முதலீடுலாம் இல்ல, பேங்க்ல கடன் வாங்கிட்டு இருந்தோம், இப்ப பேங்க்லாம் திவாலாகி போச்சு, புதுசா கடன் தர மாட்டாங்க, அதனால என்ன பண்றோம், 1000 பேர் வேலை செஞ்சோம்னா 500 பேர் வேலையை விட்டு நிப்பாட்டு, 300 பேர் வேலை செஞ்சா 150 பேரை நிப்பாட்டு, இப்படின்னு சொல்லி கம்பெனிகள்ல எல்லாம் அது நிறைய பணத்தை போட்டு வட்டிக்கு பணத்தை போட்டு 100 மிஷின் 200 மிஷின் இறக்கி வேலை செஞ்சவனுக்கு, அதுக்கு ஒரு ரா மெட்டீரியல் எல்லாம் வாங்கி வேலை செஞ்சவனுக்கு இந்த வங்கிகள் திவாலாகி கடன் கொடுக்க அரசாங்கத்துல எவ்வளவு நிமித்தம் பார்த்தாங்க அமெரிக்க அரசாங்கம். அப்படிக்கு அதுக்கு பிறகும் அந்த எந்த வங்கியையும் தூக்கி நிப்பாட்ட முடியல. இந்த மாதிரி போன பிறகு என்னவாகுது, வேலை இல்லா திண்டாட்டம் பெருகிறது. இல்ல அந்த வட்டி அடிப்படையா செஞ்ச காரணத்தினால அதுல ஒரு செக்கு வைத்த உடனே என்னவாகுதுன்னு கேட்டா, வட்டிக்கு தொழில் நடத்தக்கூடியவர்களுக்கு வட்டிக்கு பணம் கிடைக்கல. வட்டிக்கு பணம் கிடைக்கல என்று சொன்ன உடனே அவன் வந்து அதிகமாக பொருள்களை வாங்கி அதிகமாக உற்பத்தி செய்ய முடியல. அதிகமாக உற்பத்தி செய்வதற்கு அவன் வந்து மூலப்பொருள் இல்லாத பொழுது, மூலப்பொருளுக்கு பணம் இல்லாத பொழுது என்ன செய்வான், இருக்கிற சரக்குக்கு தகுந்தவாறு ஆட்களை வச்சுக்கிட்டு மீதி எல்லாம் இல்லைன்னு விரட்டுறான். அவன் எங்க போய் நிப்பான் இப்ப? அப்ப ஏற்கனவே இந்த வட்டிக்கு லோன் வாங்கினவன் வந்து உங்களாய் தலைமுறை வாழ்க்கை வாழ்ந்துகிட்டு இருக்கான், ஓடி போயிட்டான் ஊரை விட்டு. இந்த மாதிரி தொழிற்சாலைகள் நிறுவனங்கள்ல வேலை பார்த்தவனுக்கெல்லாம் என்ன இல்லை, இப்ப வேலை இல்லாம ஆள் குறைப்பு செய்யும் பொழுது அப்போ ஒரு வேலை இல்லா திண்டாட்டம்ங்கிற வகையிலையும் ஒரு வறுமை ஏற்படுகிறது. அதெல்லாம் அரசாங்கம் தான் சுமந்து ஆகணும். வேலையில்லா திண்டாட்டம் ஒரு நாட்டில் ஏற்படுமே ஆனால் என்னவாயிரும், வாங்குற சக்தி மக்களுக்கு இருக்காது. வறுமைண்டா என்னன்னு அறியாத நாடுகள்ல எல்லாம் வறுமையுடைய உச்சத்துக்கு செல்லக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் ஏற்பட்டது. அந்த மாதிரி எல்லாம் பல பல ஆயிரம் கோடிகளை வந்து ரிலீஸ் பண்ணி பார்த்தா கூட இதை தூக்கி நிறுத்த முடியல. அப்ப இந்த வட்டிங்கிறது ஒரு கேன்சர் நல்லா விளங்குறது. ஆரம்பத்துல இருக்கும் கட்டி மாதிரி தெரியும், ஒண்ணுமே விளைவுகள் தெரியாது. முத்தி போச்சுன்னு வைங்களேன், அறுக்க அறுக்க அது வந்து என்ன செய்யும், வளர்ந்துகிட்டே இருக்கும். கடைசியில சாவுல கொண்டே தான் முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இன்னைக்கு உலகத்துடைய வங்கி முறைகள் எல்லாமே வட்டியை அடிப்படையாக கொண்டு இருக்கிறதுனாலதான் பல பிரச்சனைக்கு காரணமாக இருக்கிறது. அது போக என்னவாகும் கேட்டா, அந்த வட்டிக்கு கடனை வாங்கி ஒருவன் வந்து தொழில் செய்யும் பொழுது அந்த வட்டியும் செலுத்த வேண்டியிருக்கிற காரணத்தினால அதிக லாபத்தை அவன் வச்சு எதிர்பார்ப்பான். ஏன் சொந்த காசை போட்டு உற்பத்தி பண்ணான்னு சொன்னா ஒரு 100 ரூபாய் அடக்கமாகும்னு வைங்களேன், அதே வட்டி கடன் வாங்கி நம்ம உற்பத்தி பண்ணோம்னு சொன்னா 110 ரூபாய் அடக்கமாயிரும். ஏன் வட்டியும் கொடுக்கணும்ல, கை காசு போட்டு கொடுக்க முடியாதுல்ல. அப்ப வட்டிக்கு கடனை வாங்கி ஒரு பொருளை வந்து உற்பத்தி பண்ணக்கூடிய நேரத்துல அந்த பொருள்களுடைய விலையும் அதிகரித்து அதனாலேயும் மக்களுக்கு பலவிதமான கஷ்டங்கள்லாம் ஏற்படுகிறது. அப்ப இதெல்லாம் கவனத்துல வைத்து தான் இப்ப என்ன செய்யறாங்க, உலகம் எல்லாம் Islam சொல்லக்கூடிய வங்கி, அதாவது வட்டிங்கிற பேஸ் இல்லாம வந்து பொருளாதாரத்தை என்ன செய்யணும், கொடுத்து வாங்கணும் என்கிற மாதிரியான ஒரு முறை இருக்குமேயானால், வட்டி இல்லாத கடனாக இருக்குமேயானால், அப்ப என்னவாகாது, இந்த மாதிரியான ஒரு அள்ளி அள்ளி இறைக்க மாட்டான்ல. ரொம்ப அவசியம் இருந்தா ரொம்ப தேவைக்கு கொடுக்கக்கூடிய நிலை ஏற்பட்டுரும். அவன் முசாபிருக்குனா ஊடு கட்டுறதுக்கு ரூபா கொடுப்பானா? வட்டிக்காரன் கொடுத்துருவான். எதனால கொடுப்பான்? நம்ம அதை பிடிச்சி வச்சுக்கிட்டு நம்ம அதுல இருந்து நிறைய சம்பாதிச்சுட்டு இருக்கலாம்னு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறதுனால அவன் வந்து சுரண்டுவதற்கு இது வழிவகுக்கும் என்பதற்காக கொடுப்பான். அப்ப இந்த மாதிரி வட்டி இல்லாத ஒரு உதவிதான் செய்வோம் என்று சொன்னால் அவனுடைய பொருளாதார நிலைமை வந்து தகுதியானதா இருக்குதா, அவனுக்கு திருப்பி தர இயலுமா, அவனுக்கு வருமானம் இருக்குதா, அவன் அவசியம் தானா என்பதையெல்லாம் பார்த்து தான் என்ன செய்வாங்க, கடன் கொடுப்பார்கள். அதுலயும் கொடுத்த கடனையே திருப்பி வாங்கணும் என்று சொல்லும் பொழுது மக்களுக்கு அது கஷ்டமா இருக்காது. வட்டிக்கு வாங்கிட்டா என்னவாயிரும், 1 லட்சம் ரூபாய் கடன் வட்டிக்கு வாங்கிட்டோம் என்று சொன்னால் அந்த வட்டிக்காக வேண்டி ஒரு 1000 ரூபாய் கட்ட வேண்டி இருக்கும். அசலுக்கு ஒரு 1000 ரூபாய் கட்டணுங்கும் போது அவனுடைய அன்றாட வாழ்க்கை செலவு பாதிக்கக்கூடியதா போயிடும். வட்டியே இல்லைன்னு சொன்னா அவன் ஏதோ ஒரு மிச்சத்தை பிடிச்சி வட்டியை குறைச்சிட்டு வந்த மூலதனத்தை கட்டிட்டு வந்தான்னு சொன்னா அது படிப்படியா குறைஞ்சு என்னவாயிரும், கடன்ல இருந்து விடுபட்டுருவான், பயப்படாம வந்து வாழ முடியும். அப்ப அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில வட்டி இல்லாத ஒரு வங்கி முறை, வட்டிங்கிறது கடுகளவு கூட இருக்கக்கூடாது என்ற மாதிரியான ஒரு வங்கி முறை இஸ்லாமிய வங்கியில பல நல்ல விஷயங்கள் இருக்கிறது. அதுல முக்கியமான ஒரு மேட்டர் என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய பேங்க் சொன்னா மக்களுக்கு வந்து அது சேவை தான் செய்ய வேண்டும். பொருள்களை பாதுகாக்க செக்கு டிடி இதுக்கெல்லாம் ஒரு வங்கின்னு தேவை இருக்கிறது. அந்த மாதிரி சேவைகளுக்கெல்லாம் கூட நீங்க ஃப்ரீயா செய்ய தேவையில்லை, சர்வீஸ்க்கு காசு வாங்கிக்கலாம். அதை வாங்கி கொண்டு கொடுக்கல் வாங்கல் பூராம எப்படி இருக்கணும்னு கேட்டா, மக்கள் பணத்தை போடுறானா அது செக்யூரிட்டியாக அது பாதுகாக்கப்பட்டு இருக்கும், அந்த பணத்தை திருப்பி வாங்கிக்கலாம். மக்களுக்கு வாங்கி பேங்க் கொடுக்கறதா அது நம்பிக்கையான ஆட்களாக பார்த்து அதுக்கு உரிய உத்தரவாதம் எல்லாம் இருக்குமேயானால் அந்த மாதிரியான ஆட்களை கொடுத்து கொடுத்த காசை திருப்பி வாங்கிரும். இந்த ஒரு அம்சம் இருந்தா மட்டும்தான் அது வந்து வட்டி இல்லாத இஸ்லாமிய வங்கி என்று சொல்லப்படும். இந்த மாதிரியான வங்கிகளுக்கு வந்து நம்ம நாட்டில் இந்தியாவில் பல முயற்சிகள் மேற்கொண்ட பொழுது அதுக்கு வந்து ரிசர்வ் வங்கி அனுமதி கொடுக்காமல் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனா அந்த உலக பொருளாதாரம் வீழ்ச்சி அடைந்த பிறகு இன்றைக்கு பிரதமர் மன்மோகன் சிங் உள்பட இந்த இஸ்லாமிய வங்கி முறையை நம்ம பரிசீலிக்க வேண்டும். அவர் ஒரு பொருளாதார நிபுணர், அவர் பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு நல்ல ஒரு அறிவாளி அந்த விஷயத்துல. அவரே என்ன செய்யறாருன்னு கேட்டா, அந்த இஸ்லாமிய வங்கி முறைகள் நம்ம பரிசீலிக்க வேண்டும், நம்ம நாட்டிலே அதை அமலுக்கு கொண்டு வரணும் என்று பேசுகிற அளவுக்கு முதல்ல பெரிய பாரதூரமான ஒரு கிரிமினல் குற்றம் மாதிரி பார்த்தாங்க வட்டி இல்லா வங்கின்னு சொன்னான். இன்றைக்கு வந்து அரசாங்க தரப்புலே அதை சிந்திக்கக்கூடிய, ஏன் இந்த வட்டியே அடிப்படையா இல்லாத நாடுகள் அல்லது குறைந்த அளவுக்கு இந்த வட்டி முசீபத்துல விழுந்திருக்கக்கூடிய நாடுகள் எல்லாம் சவுதி அரேபியா, மலேசியா போன்ற நாடுகள் எல்லாம் வந்து இந்த மாதிரியான பெரிய பாரதூரமான ஒரு விளைவை சந்திக்கல. வட்டி மாத்திரமே தான் பேசுன்னு இருக்கக்கூடிய நாடுகள் தான் அதிகமான ஒரு இழப்புக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதெல்லாம் பார்த்து விட்டு இது ஒரு பிராக்டிக்கலா இது நல்லா தானே இருக்குது, பல நாடுகள்ல செய்யறாங்களே என்று சொல்லி இஸ்லாமிய வங்கியின்பால் வந்து உலகத்தினுடைய கவனம் எல்லாம் திரும்புகிறது. அதனால இன்னைக்கு வந்து பொருளாதார வீழ்ச்சிக்கு பல காரணங்கள் சொல்லப்பட்டாலும் முற்றிலும் முக்கியமான பிரதானமான காரணமாக நம்ம இன்னும் பல காரணங்களா இருக்கிறது. பிரதானமான காரணமாக சொல்வதாக இருந்தால் அது வந்து இந்த வட்டி வந்து அளவுக்கு மீறி போனதும் வட்டியை அடிப்படையாக வைத்தே எல்லாத்தையும் சிந்திப்பதும் தான் இன்றைக்கு நிமிர முடியாத ஒரு இடத்துல எல்லாரையும் தள்ளி வைத்திருக்கிறது. அதனால அந்த வட்டிங்கிற வாடை இல்லாத ஒரு வகையில் நம்முடைய பொருளாதாரத்தை அமைத்துக் கொள்ள வேண்டும். தனிப்பட்ட முறையிலையும் அந்த பொது வாழ்க்கையிலையும் இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, வட்டியில விழுந்துராத வகையில் தான் நம்முடைய எல்லா விதமான கொடுக்கல் வாங்க வைத்துக் கொண்டோமேயானால் அல்லாஹ்வுடைய பரக்கத்து ஒண்ணு இருக்கிறது. இந்த மாதிரி செய்யக்கூடிய நேரத்துல அல்லாஹ் வந்து மறைமுகமாக அவனுடைய அருளை தருகிறான். ஏன்னா வட்டி வேணாம், எங்கள்கிட்ட இருக்கிற பணத்தை நாங்க சேவையா தான் கொடுப்போம் அப்படிங்கிற அளவுக்கு மக்களுடைய அரசாங்கத்தினுடைய மனநிலை இருக்கக்கூடிய நேரத்தில் இறைவன் வந்து நம்ம நினையாப்புறத்திலிருந்து அவனுடைய அருளையும் சொரிகிறான். மக்களும் என்ன செய்யறாங்க, அதுல விசுவாசமா இருப்பார்கள். வட்டின்னா ஏமாத்ததான் பார்ப்பான், ஏன் சுரண்டி கொள்ளை அடிக்கிறாங்க, இவனுக்கு வட்டியை கொடுக்காம இருக்கிறதுக்கு என்ன செய்யலாம்னு மனுஷன் யோசிப்பான். அதே நேரத்துல வந்து சேவையா கடன் கொடுத்தோம்னு சொன்னா ஐயோ, எவன் தர்றான் கடன், கடன் தந்திருக்கிறாங்க, வட்டி இல்லாம தந்திருக்கிறாங்க, நம்ம திருப்பி செலுத்துவோங்கிறது இயற்கையாகவே இந்த மனிதர்களுடைய உள்ளத்துல அந்த நாணய நேர்மையெல்லாம் கூடிக்கொண்டு கொள்ளையடிக்கிறான்னு தெரியும் பொழுது நாணயமா நேர்மையாக மக்கள் இருக்க மாட்டேங்கிறான். நேர்மையா எப்ப வருவான்னு கேட்டா நமக்காக உதவுறாங்க, நமக்காக சேவை செய்யறாங்க என்ற மனப்பான்மை வளரும் பொழுது கொடுத்த பணமும் ஒழுங்காக திரும்பி வரக்கூடிய காட்சியெல்லாம் பார்க்கணும். அதனால வட்டி இஸ்லாமிய வங்கி என்பது வட்டி இல்லாத, எந்த வகையிலும் வட்டி மறைமுகமா நேரடியாக இல்லாத ஒரு பொருளாதாரமா இருக்க வேண்டும். இது குறித்து உங்களுக்கு Islam கூறும் பொருளியல்ங்கிற தலைப்புல இந்த வட்டி இல்லாத வங்கியை பற்றி, இஸ்லாமிய வங்கியை பற்றி அது தெளிவாக விளக்கி இருக்கிறோம். கூடுதல் விவரத்துக்கு நீங்க அதில் பார்த்துக் கொள்ளலாம்.